பாரதி வெங்கடேஷ் அவர்களே, பிருந்தா ஸ்ரீ முரளிகிருஷ்ணன் அவர்களே, பூங்கொடி ஜெகதீஸ்வரன் அவர்களே, ரேணுகா சீனிவாசன் அவர்களே, அமுதப்பிரியா செல்வராஜ் அவர்களே, தேவி யேசுதாஸ் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற
இதுவுமே 160வது வட்டத்துல எந்த வேலைக்கான அஜெண்டாவும் வரல. இந்த வாட்டியும் இந்த பொங்கல், புத்தாண்டு எல்லாமே போயிடுச்சு, வந்தும் எந்த அஜெண்டாவும் வரல. கேட்கறதுக்கு ஏயும் இல்ல, எங்க ஏ ஸ்கொயரும் இல்ல, இ ஸ்கொயரும் இல்ல. இப்ப யாருமே இல்லைன்னா நாங்க என்ன பண்ண முடியும்? யார்கிட்ட போய் என்ன கேட்கறது?
அந்த ஏரியா சொல்லுங்க.
நான் எழுதிட்டு வச்சிருக்கிற மைண்ட்ல இருக்கிறது எழுதுனதே 16 இருக்கு.
இப்போ எல்லாம்
இதுல பாதி ஒரு 8.
ஏ யார் உங்களுக்கு?
ஏ ஷபீர்னு அவர் வரல, மீட்டிங்
அவரும் இல்லை, ஏ ஸ்கொயர் ரவிராஜன் இல்லை, இ சுரேசன் இல்லையா? மூணு பேருமே இல்லையா?
யாருமே இல்ல
யாருமே இல்லாம இன்னொரு நாள் கூட வச்சுக்கலாம். நான் எதுக்கு ஆள் இல்லாமல் எதுக்கு போட்டு சும்மா சம்பிரதாயத்துக்கு வைக்கிற மாதிரி.
இல்ல இல்ல, அது கோர்ட்டு கேஸ்னால போயிருக்கிறாரு அந்த
இல்லை, அவங்க இ வந்து லீவுக்கு போயிறாரு.
சார். ரெப்ரசன்ட் பண்றதுக்கு 3 கேடர்ல ஒருத்தராவது இருக்கலாம்ல.
இ வந்து இல்லை, இல்லைப்பா,
6 7 ஏ வரல, 2 ஏ ஸ்கொயர் இல்லை, இ 2
இல்ல, லீவ்ல இருக்கிறாரு.
இ வந்து
ஈ வந்து பார்த்தே ஒரு 6-7 மாசம் ஆயிடுச்சு.
இ இல்லை.
ஆமாம், அவர் வரதே இல்லை.
அவர்கிட்ட போன் பண்ணாலும் அப்ரோச் இல்ல. எந்த அஜெண்டா எழுதி கொடுத்தாலும் அவர் சாங்ஷன் பண்ணணும்ன்றாங்க.
ஒரு ஒரு இது ஆமாம், 3 4 மீட்டிங் இல்லை அவர்.
இல்லைங்க சார், எந்த ரிக்வெஸ்ட் லெட்டர் எழுதி கொடுத்தாலும் அவரோட சாங்ஷன் வேணும், அவங்க கிட்ட போகணும்.
நீங்க எனக்கு
நான் அவர்கிட்ட கான்டாக்டும் பண்ண முடியறது இல்ல.
நீங்க உங்க ரிக்வஸ்ட் வந்து எனக்கு லெட்டர்ல எழுதி கொடுங்க எனக்கு.
இல்ல சார், நான் எனக்கு ஏஐ மாத்த சொல்லி லாஸ்ட் டைம் கேட்டிருந்தேன். இந்த வாட்டி நான் லெட்டரும் எழுதிட்டு வந்தேன். ஏன்னா ஃபர்ஸ்டே சொல்லிட்டா நம்ம வந்து சொல்லலாம், ஒரு வாட்டி ஃபர்ஸ்ட் சொல்லி பார்க்கலாம்னா அதுக்கப்புறமும் அவர் ரெஸ்பான்ஸ் இல்ல. நாங்க பொங்கல் விழா கோலம் போட்டு இதுல ரொம்ப பிஸி ஆயிட்டோம். சரி ஒரு பிரேக் அடிச்சு வரும்போது ஒரு அர்ஜென்ட் கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 20 பொருள் பாஸ் பண்ண போறோம். அதுல 160க்குன்னு ஒண்ணு கூட இல்லைன்னா அப்புறம் அந்த வார்டு இந்த ஜோன்ல இருந்து என்ன யூஸ்?
இல்ல, அதுக்கு ஏக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இல்ல இது வந்து என்னன்னா சார், இப்போ ஈவன்
நீங்க இதுக்கப்புறம் அஜெண்டா கொடுக்க
இந்த சுப்பிரமணியன் கோயில்ல கொஞ்சம் பிளாக்கேஜ் ஆயிடுச்சு. எப்பவுமே இல்லாம நமக்கு அந்த சன்னியாசி சுபேதா தெரு ரொம்ப பிளாக்கேஜ் ஆச்சு இந்த வட்டாரத்துக்குள்ள. அங்க அந்த ஜிலானி கோயில் ஸ்ட்ரீட்ல ஒரு 50 மீட்டர்ல இருந்து ஒரு 100 மீட்டர் கூட இருக்காதுண்ணா, அவ்வளவுதான் அந்த கால்வாய். ரொம்ப இவ்வளவுதான் இருக்கு, ஒரு அடி கூட இருக்காது. அதை கொஞ்சம் அகலப்படுத்தி அதை தூர்வாரி எடுத்து விட்டுட்டோம்னா நமக்கு ஸ்லாப் போட்டுட்டோம்னா அங்க பிரச்சனை இருக்காது. இது ரெண்டு மட்டும் ஃபர்ஸ்ட் வந்திருந்தா கூட எனக்கு ஓகே ஃபைன்னுட்டு இருந்திருக்கும் சார்.
நான் இந்த ரெண்டு பேரும் நான் இம்மிடியா செய்ய சொல்றேங்கம்மா.
இது விடுங்க சார், நம்ம கோயில் இது ஜால் ஸ்கூல்ல ஆர்ஓ ரிப்பேர் பண்ண சொல்லி போன இதுல சொல்லியிருந்தேன், அது இன்னும் ரிப்பேர் ஆகல. இப்போ வரைக்கும் மழையில நானும் பார்த்துட்டே இருந்தேன். ஹாலிடேஸ்லாம் முடிச்சுட்டு பிள்ளைங்க வரும்போது சரியாகும்னு பார்த்தா இந்த ஆர்ஓ ரிப்பேர் இன்னும் அங்க பண்ணல. அவங்க ஜோன் காம்ப்ளெக்ஸ்ல ரெண்டுத்துக்கும் நடுவுல அந்த பேக்கரிக்காரர் அவ்வளோ நாயும் அந்த நைட்டு இந்த வயசானவர் ஒருத்தர் வந்து படுத்து ரொம்ப நியூசன்ஸா இருக்கு. ஒரு கேட் கிரில் போட்டு லாக் அடிச்சு கொடுங்கன்னு சொன்னோம், அதுவும் பண்ணல.
நம்ம கணேஷ் காம்ப்ளெக்ஸ் பில்டிங்ல.
காம்ப்ளெக்ஸ் பில்டிங்குள்ள இது எல்லாமே என்னோட இது எல்லாத்தையுமே சேர்ந்தா மினிமம் ஒரு 5 lakhs கூட வராது சார். அது கூட ஃபண்ட் இல்லைன்னா அப்புறம் என்ன சார் நம்ம நகராட்சி நடத்துறோம்?
இல்ல, இது பண்ண சொல்லிடலாம். இது
ஃபண்டு இல்லாமல் பிரச்சனை இல்லைம்மா. இப்போ இல்லை இல்லை, சொல்கிறேன் கேளுங்க.
இல்ல அவரு சாங்ஷன் போட்டு
நம்மளுடைய அஃபீஷியல் வந்து மட்டும்தான் கொடுப்போம்.
நான் உண்மையாக சொல்லுவேன், ஃபண்டு இல்லைன்னா சொல்ல வேண்டியதில்ல. நம்ம ஏன்
இல்ல சார், இ ஸ்கொயர் வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு சாங்ஷன் பண்ணி கொடுங்கன்னு நான்
இல்லை, என்கிட்ட இப்போ
இல்ல இல்ல அது
அவருக்கும் ஃபோன் பண்ணி நான் சொன்னேன்.
3 ஆண்டு காலம் முடிஞ்சிருக்குது.
வந்து நீங்க சொல்லுங்க.
3 ஆண்டு காலத்தை ஒரு நாளாவது என்கிட்ட ஏதாச்சும் பேசியிருக்கியா?
அதான் அவங்க தானே நான் பண்ணணும்.
நீங்க வந்து என்கிட்ட இல்ல, நீங்க
இல்லைம்மா, சேர்மன்ட்ட சொன்னா நான் அவங்கள பேசுவேன். மற்ற இப்போ பாரதி இருக்கு, ஏதாவது கம்ப்ளைண்ட்னா உடனே சொல்ல, இப்போ அதிகாரி சரி பண்ணி. இப்போ பாரு, ஏடி வேலை செய்யலைன்னாரு. ஏடி பிடிச்சி கேட்ட உடனே ஏடி உடனே அந்த அம்மா கிட்ட பேசிட்டு இருப்பார். மேடம் பேசாதீங்க மேடம், நான் பார்த்துக்கிறேன்னு இருப்பார்.
நான் இன்ஃபார்ம் பண்றேன்.
எனக்கு ஒர்க்கிங் கண்டிஷன் நல்லா ஒர்க் பண்ற அளவுக்கு ஆளுங்களும் சொல்றதை எடுத்துட்டு போற அளவுக்கு கொஞ்சம் ஏஇயும் வந்து நீங்க ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு போயிட்டு.
இல்ல, ஏஏ ரீப்ளேஸ் பண்ணி நீங்க நோட் பண்ணி கொடுங்க. நான் வேணா டிசி பாக்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஏன்னா நான் 159லேயே அதே பிரச்சனை தான். அவரை மாற்ற சொல்லி தான் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு நியூ ரெக்ரூட்மெண்ட் எடுக்க போறாங்க. இன்டர்வியூலாம் முடிச்சுட்டாங்க. இன்டர்வியூலாம் முடிச்சுட்டு இன்னும் அப்பாயின்மெண்ட் தான்.